என் பொருளுக்கு விலை வேணும்னு கேட்டால் குற்றமா? அதுக்கு துப்பாக்கியால் சுடுவீங்களா? இது ஜனநாயக நாடு இல்லையா? ஜனநாயக நாட்டில் அறுபது சதம் பேர் கிராமத்தில் இன்னமும் வாழ்கிறானே. நூற்றி இருபத்தோரு கோடி பேர் இந்த நாட்டுடைய மக்கள் தொகை அப்படின்னா அறுபது அறுபது சதங்கிறது எழுபத்தி ரெண்டு கோடி. எழுபத்தி ரெண்டு கோடி மக்கள் தான், மக்களில் பாதிக்கு மேலே. இப்போ ஜனநாயக நாட்டில் யார் பெரும்பாலோராக இருக்காங்களோ அவங்க ஆட்சி தானே நடக்கணும். ஆனால் அவங்க தான் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. சிறுபான்மையோர் கையில் ஆட்சி போய் அடங்கிடுச்சு. இந்த சிறுபான்மையோர் வந்து அரக்கர்களாக இருக்கிறாங்க, நம்ம அப்படி தான் சொல்லணும் சொல்லணும். அவர்கள் நுகர்வோரை பற்றியும் கவலைப்படலை, உழைப்போரை பற்றியும் கவலைப்படலை. அந்த பன்னாட்டு கம்பெனிகளுக்கு சேவை பண்ணுறதையே அவங்களுடைய தொண்டாக வச்சிருக்கிறாங்க. சரி.